வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாவை சேனாதிராஜாவுக்கு யாழ்ப்பாணத்தில் திருவுருவச் சிலை. தரம் ஒன்று ஆங்கில பாட தொகுதியில் தலைகீழாக அச்சிடப்பட்ட நல்லூர் ஆலயம். அனுர அரசின் புதிய பாதுகாப்பு சட்டத்தால் அதிரும் இலங்கை. சுதந்திர தின நாளில் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நாட்டின் சில பகுதிகளுக்கு மழை வீழ்ச்சி. உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் சடதியான வீழ்ச்சி. தரம் ஆறு சர்ச்சைக்குரிய பாடத்தொகுதி விவகாரம் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. சங்கானையில் உள்ள இராணுவ முகாமை அகற்றுமாறு கோரிக்கை. வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி சிக்கிக்கொண்ட சந்தேக நபர். வெளிநாடொன்றில் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் திருவுருவச் சிலை யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கே கே எஸ் வீதி மாவட்டபுரத்தில் காங்கேசன்துறை காவல் நிலையத்துக்கு முன்பாக இந்த திருவுருவச் சிலை இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் பிறந்த மாவை சேனாதிராஜா கடந்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த உலகை விட்டு பிரிந்தார். இந்நிலையில் அவரின் சொந்த இடமான மாவட்டபுரத்தில் அவரின் நினைவாக திருவுருவச் சிலை நிறுவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் வெளியிடப்பட்டுள்ள தரம் ஒன்று ஆங்கில பாட தொகுதியில் பல அச்சுப்பிழைகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிடம்பெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்ற அமைப்பொன்று இந்த குறைபாட்டின் காரணமாக தொடர்புடைய தொகுதி மாணவர்கள் பயன்படுத்த தகுதியற்ற நிலையில் அந்த புத்தகம் இருப்பதாக தெரிவித்தனர். பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய சாமர விஜயசூரிய தொடர்புடைய தொகுதியின் செயல்பாடு நாற்பத்தி மூன்று பி பிரிவின் கீழ் உள்ள வரைபடங்கள் மற்றும் விளக்கப்படங்களில் முரண்பாடு உள்ளதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக தாவ தகா பள்ளிவாசல் மற்றும் நல்லூர் கோயில் தொடர்பான புகைப்படங்கள் தலைகீழாக அச்சிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தல் காலத்தில் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கோஷத்துடன் அதிகாரத்துக்கு வந்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் தற்பொழுது கொண்டு வந்துள்ள புதிய சட்டம் மற்றும் அரச பாதுகாப்பு சட்டம் தொடர்பான நகர்வுகள் பொதுமக்கள் மற்றும் அரசியல் தரப்பினர் மத்தியில் பாரிய நெருக்கடியை தோற்றுவித்துள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக கொண்டுவரப்படும் புதிய சட்டம் மூலமானது முன்னைய காலங்களை விட கடுமையான அதிகாரங்களை ஜனாதிபதிக்கும் பாதுகாப்புத்துறைக்கும் வழங்குவதாக குற்றம் சாட்டப்பட்டு வந்த நிலையில் இதை பயன்படுத்தி பல போராட்டக்காரர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கைது செய்யப்பட்டு வருவது அதிருப்தி அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நான்காம் தேதி இலங்கையின் சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு தினமாகவும் பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்துக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் போராட்டம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு ஆகிய இரு மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைகள் சடுதியாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறிப்பாக இன்றைய நிலவரப்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று தசம் இரண்டு அமெரிக்க டாலர்களாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நேற்றுடன் ஒப்பிடும்போது நானூற்று முப்பத்தி நான்கு தசம் நான்கு ஐந்து அமெரிக்க டாலர் வீழ்ச்சி என்றும் சதவீத அடிப்படையில் எட்டு தசம் ஒன்று ஐந்து வீத வீழ்ச்சி என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது முந்தைய தினத்துடன் ஒப்பிடும்போது இருபத்தொன்பது தசம் ஒன்று ஆறு அமெரிக்க டாலர் வீழ்ச்சி அடைந்துள்ளதோடு சதவீத அடிப்படையில் இருபத்தைந்து தசம் நான்கு ஆறு வீதம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய கல்வி தொகுதி தொடர்பாக பயிற்சியளிக்கப்பட்ட ஆசிரியர்களிடமும் வாக்குமூலம் பெற்று அது தொடர்பான விசாரணைகளை விரைவில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விசாரணைகளை விரைவில் முடிக்குமாறு கங்கொட நீதிவான் ருவந்திகா மாரசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பித்தார். விசாரணை முன்னேற்றம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்துக்கு அறிவித்த போது நேற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் கீழ் தரம் ஆறு ஆங்கில பாடத் தொகுதியில் சிறுவர்களுக்கு பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சங்கானையில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றுமாறு கோரி மேலும் அதை அகற்றிவிட்டு அந்த காணியை மக்களிடம் கையளிக்குமாறும் இராணுவத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கோரிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினரும் பலி மேற்கு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஸ்ரீ பவானந்த ராஜா முன்வைத்துள்ளார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சுழிபுரத்தில் முப்பது வருட காலமாக கொண்டிருந்த இராணுவ முகாம் அகற்றப்பட்டு அந்த காணி உரியவர்களான பனை தென்னிவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளதாகவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார்.